நல்ல வேளை படத்தில் பாடல் இடம்பெறவே இல்லை. முத்தமழை பாடலுக்கு வரும் தொடர் விமர்சனங்கள். தக் லைஃப் திரைப்படம் கடந்த வாரம் வெளியான நிலையில் முத்தமழை பாடலை திரையில் காண ரசிகர்கள் பலரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அப்பாடல் திரைப்படத்தில் இடம்பெறவே இல்லை. இந்நிலையில் பாடகி தீ பாடிய முத்தமழை பாடலின் வீடியோவை தற்போது படக்குழு வெளியிட்டுள்ளது. மேடையில் பலரின் முன்னிலையில் த்ரிஷா இப்பாடலை பாடுவது போல் இப்பாடல் காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாடகி தீயின் குரல் த்ரிஷாவுக்கு பொருந்தவே இல்லை என ரசிகர்கள் பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். நல்ல வேளை இப்பாடலை படத்தில் வைக்கவில்லை என்றும் பலர் கூறுகின்றனர். அதே போல பலரும் சின்மயியின் குரல் தான் த்ரிஷாவுக்கு பொருத்தமாக இருக்கும் எனவும் கூறி வருகின்றனர். தக்லைப் திரைப்படத்தில் இடம்பெற்ற முத்தமழை பாடலை பாடகி தீ பாடியிருந்தார். ஆனால் அவரால் தக்லைப் திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த காரணத்தினால் அவ்விழாவில் சின்மயி முத்தமழை பாடலை பாடியிருந்தார். சின்மயியின் குரலில் இப்பாடலை கேட்ட ரசிகர்கள் பலரும் தீ குரலை விட சின்மயியின் குரல் தான் சிறப்பாக இருந்தது என கூறி வருகின்றனர் என்பது அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது.